ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே எப்படியோ தானோ எது ஏதோ டாக்டர் கிட்ட பேசி அவங்கள மீனாட்சியோட பிளட் சாம்பிளை சரவணனோட பிளட் சாம்பிளோட சேஞ்ச் பண்ணி வச்சு டிஎன்ஏ ரிப்போர்ட்ல மீனாட்சி பூமியோட பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி முத்தழகு கிட்ட இருந்து அவங்களோட குழந்தைய தான் பறிச்சிட்டோம். ஸோ இப்பயாவது நம்ம பூமியை பறிக்காம ஒரு குடும்பத்தை உடைய விடாம தடுக்கணுன்றதுக்காகவே அவங்க தனத்துக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனாலேயே அவங்க அந்த மாதிரி சரவணன் ஹாஸ்பிட்டலுக்கு வரணுன்ற காரணத்துக்காக சரவணனுக்கு தடுப்பூசி போடணும்ன்ற காரணத்தை சொல்லி முத்தழக சரவணனை கூட்டிட்டு வர்ற மாதிரி பண்ணிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு சரவணன் கூட வர முத்தழக பார்த்துட்டு அஞ்சலி டாக்டர் மேல ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இதை பத்தி அவங்களோட அம்மா கிட்டயே சொல்றாங்க. ஆனா அந்த சமயம் ரெஜினாவுக்கு ரொம்பவே நம்பகமான ஆள் ஒருத்தங்க கோர்ட்ல இருந்து ஜட்ஜ் அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே சரி பார்த்து எடுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னதை கேட்டுட்டு உடனடியா அவங்க அஞ்சலி கிட்ட கண்டிப்பா டிஎன்ஏ டெஸ்ட் கரெக்டா தான் நடக்கும், ஏன்னா இவங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் கிட்ட அஞ்சலியுமே அனுப்பி வச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கோர்ட்ல வந்த ஆளு பூமியை ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து போயிடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் தனியா போய் பேச அப்போ இதுதான் சமயம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டாக்டரும் எப்படியும் முத்தழகு கிட்ட இருந்து சரவணன் வாங்கினது மட்டும் இல்லாம முத்தழகு பூமியை பாக்குறதுக்காக அனுப்பி வச்சிடறாங்க. அதனால முத்தழகு பூமியை பாக்குறதுக்காக அங்க போயிடவே உடனே அந்த டாக்டர் தன கூட சேர்ந்து சரவணனுக்கு பிளட் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி இருக்கும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த அஞ்சலியும் ரெஜினாவும் டாக்டர் பண்றத கையும் களவுமா பிடிச்சது மட்டும் இல்லாம தனமும் அங்க இருக்கிறத பார்த்துட்டு செம்மையா அவங்க ரெண்டு பேர் மேலேயுமே சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாம அந்த கோர்ட்ல ஜட்ஜ் அனுப்புன ஆளுகிட்ட இந்த மாதிரி இவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த ஆளுமே அப்பவே அவங்க எல்லார் முன்னாடியும் வச்சு அஞ்சலியோட சந்தேகம் எல்லாத்தையுமே தீக்கணுன்ற காரணத்துக்காகவே பிளட் எடுக்கிறதுக்காக சரவணனை போட்டு வச்சிருந்த இடத்துல அந்த சரவணனை தூக்கிட்டு அங்க மீனாட்சியை போட்டுட்டு அங்க எல்லார் முன்னாடியுமே மீனாட்சிக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக அஞ்சலி ரெஜினா கண்ணு முன்னாடியே மீனாட்சிக்கு பிளட் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை பாதுகாப்பா ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த பாக்ஸ் எப்பவுமே என்கிட்ட தான் இருக்கும், அதனால நீங்க இதுக்கப்புறமா எதை பத்தி கவலைப்பட தேவையில்ல, இந்த பிளட் சாம்பிளை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், அது மட்டும் இல்லாம நீங்க என்ன நம்புறீங்க தானேன்னு சொல்லிட்டு ரெஜினாவை பார்த்து சொல்ல உடனே ரெஜினாவுமே அஞ்சலி கிட்ட இவங்க மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு, கண்டிப்பா வரப்போற டெஸ்ட் ரிப்போர்ட் நமக்கு சாதகமா தான் இருக்கும், அதை நான் உறுதியா சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல உடனே அஞ்சலியுமே எல்லாத்தையுமே நல்லா நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தனமும் சரி அந்த டாக்டரும் சரி நம்ம நினைச்சது நடக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்க, ஆனா அஞ்சலியோ அவங்களோட பிளானை முறியடிச்ச சந்தோஷத்துல அங்கிருந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே செம்ம தென்னாவட்டா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் டாக்டர் செம்மையா கடுப்பாயிட்டு அங்கிருந்து கிளம்பி பூமியோட வார்டுக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் தனமும் நடந்த விஷயத்தால ரொம்பவே சோகம் அடைஞ்சது மட்டும் இல்லாம கண்டிப்பா டெஸ்ட் ரிப்போர்ட்ல மீனாட்சி பூமியோட குழந்தைதான்னு தெரிய போகுது, அப்பனா முத்தழகு அம்மா சொன்ன மாதிரியே பூமி ஐயாவை பிரிஞ்சு போயிடுவாங்களா, அது மட்டும் இல்லாம சரவணனையுமே அவங்க கூட கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா அப்பனா நம்மளோட சரவணனோட எதிர்காலம் என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாம பூமியும் முத்தழகும் பிரிஞ்சுட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் மீனாட்சியால அவங்க ரெண்டு பேரு கூடயுமே சேர முடியாதே. அதுக்கும் மேல அந்த அஞ்சலி வேற ஏற்கனவே முத்தழகு அம்மா கிட்ட இருந்து மீனாட்சியை பிரிச்சு அவங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டா. ஆனா இப்போ பூமி ஐயாயுமே பிரிச்சுட்டானா அவ இதுக்கப்புறமா கண்டிப்பா பூமி ஐயா கூட சேர்ந்துதான் வாழ்ற மாதிரி கோர்ட்ல கூட தீர்ப்பு சொல்லிடுவாங்க. அதுக்கும் மேல ஒருவேளை பூமியும் அஞ்சலியும் மட்டும் கோர்ட் மூலியமா ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள யாரு நினைச்சாலும் பிரிக்கவே முடியாதேன்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு கடவுள்கிட்ட, அதாவது அந்த ஊரோட அம்மனா இருக்கிற பேச்சியம்மன் கிட்ட, அம்மா தாயே எப்படியாவது பூமிக்கு முத்தழகுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யுங்க, அவங்க கண்டிப்பா மீனாட்சியை பிரிஞ்சிடவே கூடாது. அது மட்டும் இல்லாம தப்பு செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல தண்டனைய நீங்க தாமா வாங்கி கொடுக்கணும், எல்லா பொறுப்பையுமே இதுக்கப்புறமா நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிடறமான்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுகிட்டே கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி பூமிக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக பிளட் எல்லாம் எடுக்கிறதுக்காக டாக்டர்ஸ் ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பூமிக்கோ பிளட் எடுக்கிறதுக்கான நரம்பு கிடைக்கிற மாதிரியே தெரியல. அதனால பூமியை கொஞ்ச நேரம் நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இன்னொருத்தங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. நாங்க ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பிளட் எடுத்து முடிச்சிடுறோம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த நரம்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் தான் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்லவே உடனே முத்தழகுமே பூமியை அப்போதைக்கு கூட்டிட்டு வெளியே கிளம்பி போயிடவே அங்கே பிளட் எடுக்கிற நர்ஸுமே இன்னொரு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்தவங்களை படுக்க வச்சு அவங்களுக்கு பிளட் எடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த டாக்டரும் இந்த மாதிரி எதுக்காக இவங்க இருக்காங்க, பூமி எங்க, அவங்களுக்கு பிளட் எடுத்து முடிச்சாச்சான்னு சொல்லிட்டு கேட்க அப்பதான் அந்த நர்ஸ் இந்த மாதிரி பூமிக்கு நரம்பு கிடைக்காததுனால அவங்களுக்கு எடுக்க வேண்டிய பிளட்டை எடுக்கல. அது மட்டும் இல்லாம இவங்களுமே கொஞ்சம் அர்ஜென்டா பிளட் டெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காக தான் நாங்க ஃபர்ஸ்ட் இவங்களை படுக்க வச்சிருக்கோம். ஸோ இவங்களுக்கு அப்புறமா பூமிக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்ட அந்த டாக்டரோ நல்ல வேலை பூமிக்கு ஏதோ நல்ல நேரம் நடக்குதுன்னு போல, அதனாலதான் மீனாட்சியோட பிளட் சாம்பிளை சரவணன் கூட சேஞ்ச் பண்ணி வைக்கலாம்னு ட்ரை பண்ணா அது நடக்காம போயிடுச்சு. ஆனா இப்போ அந்த கடவுளே நமக்கு ஒரு வழி கொடுத்த மாதிரி வேற ஒருத்தரோட பிளட் சாம்பிளை எடுக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த நர்ஸ் கிட்ட, சரி நீங்க கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போங்க, பூமியோட குழந்தை சரவணனுக்கு வேக்சினேஷன் போட வேண்டியது இருக்கு, அதனால நீங்க போயிட்டு அவங்கள கைட் பண்ணுங்க, நான் இந்த பிளட் சாம்பிளை கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த நர்ஸுமே அங்கிருந்து கிளம்பி போயிடவே இந்த டாக்டர் உடனடியா அங்க இருக்கிற வேற ஒரு ஆளுக்கு அவங்களோட பிளட் சாம்பிளை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அதே சமயம் பூமியோட டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் தேவையான பிளட் சாம்பிளை சேர்த்தே அவங்களோட உடம்புல இருந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பிளட் அதிகமா எடுக்கிற மாதிரி தெரிஞ்சு அந்த பேஷண்ட்டுமே இந்த மாதிரி டாக்டர் கிட்ட என்ன பிளட் அதிகமா எடுக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த டாக்டருமே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒருவேளை இதுல ஏதாவது மிஸ் மேட்ச் ஆச்சுன்னா நாங்க இதையும் சேர்த்து மறுபடியுமே டெஸ்ட் எடுப்போம், அதனாலதான் நாங்க எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் பிளட் எடுத்து வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே நார்மல்னு சொல்லி சொல்லிடவே உடனே அந்த பேஷண்ட்டுமே கொஞ்சம் கூட அவங்களோட பேச்சுல சந்தேகம் வராததுனால அவங்க கிட்ட சரின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான பிளட் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடவே அதுக்கப்புறமா உள்ள பூமி மட்டுமே தனியா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வர அப்போ பூமி கிட்ட அந்த டாக்டருமே முத்தழகு இந்த மாதிரி சரவணனுக்கு வேக்சினேஷன் போட போயிட்டாங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு பூமியுமே ஆமான்னு சொல்லி சொல்லிடவே உடனே அந்த டாக்டருமே பூமிக்கு அவங்களுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற மாதிரி அவங்க முன்னாடி தெரியணுன்றதுக்காகவே அவங்களோட பிளட்டை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிளட்டை எடுத்ததுக்கு அப்புறமா பூமி அங்கிருந்து கிளம்பி போயிட சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் பிளட் சாம்பிள் எல்லாத்தையுமே கரெக்டா ஸ்டோர் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா அந்த பிளட்டை வேற ஒரு இடத்துல சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பூமியோட பேரை போட்டுட்டு இதுக்கு முன்னாடி எடுத்த பேஷண்டோட பிளட் சாம்பிளை அதுல மாத்தி வச்சிடறாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம மட்டும் இங்க இருந்தா கண்டிப்பா நம்ம மேல மறுபடியுமே அஞ்சலி ரெஜினாவும் சந்தேகப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த டாக்டர் இந்த தடவை நம்ம பண்ண பிளான் சொதப்பக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அங்கிருந்து அங்க வேற ஒரு நர்ஸுக்கு கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நர்ஸை சீக்கிரமா அங்க வர சொல்லிடவே அந்த நர்ஸுமே அந்த பிளட் செக் பண்ற இடத்துக்கு வந்துடவே உடனே அந்த டாக்டர் அவங்க கையில அந்த பாக்ஸை கொடுத்துட்றாங்க. அப்போ கரெக்டா அந்த டாக்டர் எதிர்பார்த்தபடியே கோர்ட்ல ஜட்ஜ் ஏற்பாடு பண்ண ஆளு அஞ்சலி ரெஜினாவோட சேர்ந்து உள்ள வராங்க. அது மட்டும் இல்லாம நர்ஸ் கையில அந்த பாக்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு கோர்ட்ல ஜட்ஜ் ஏற்பாடு பண்ண ஆளும் அப்பனா பூமிக்கு நீங்க பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டீங்க போலயேன்னு சொல்லி கேட்க, ஆமா நர்ஸே எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ பக்கத்துல இருந்த நர்ஸும் ஓகே இதுக்கு முன்னாடி இங்க எந்த நர்ஸ் எடுத்திருப்பாங்க போல, சோ அவங்கள பத்தி சொல்றாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஆமான தலையாட்டுறாங்க. அப்போ அவங்க தலையாடுறத பார்த்த அஞ்சலி ரெஜினாவுமே அப்பனா பூமிக்கு அந்த நர்ஸ் தான் எடுத்திருக்காங்க, இவங்க எடுக்கல. அது மட்டும் இல்லாம இந்த நர்ஸ் பக்கத்துல இருக்கும்போது இவங்களால எந்த விதமான கோல்மாலும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் கரெக்டா தான் இருக்குன்னு முழுசா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களோட நம்பிக்கை இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த டாக்டருமே அவங்களோட முகத்தை வச்சு அவங்க நம்மளை நம்பிட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் அதை அவங்க கிட்ட காட்டக்கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்கள செம்மையா முறைச்சு பார்த்துட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி டாக்டர் செம்ம கடுப்போட இங்க இருந்து கிளம்பி போறாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட தப்பா புரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியோ நடந்த உண்மை எதுவுமே தெரியாம எப்பவும் போலயே ரொம்பவே விளையாட்டுத்தனமா ரொம்பவே சந்தோஷமா அவங்க அம்மா ரெஜினா கிட்ட பேசிட்டு அங்கிருந்து அந்த ஜட்ஜ் ஏற்பாடு பண்ண ஆளுக்கெல்லாம் தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு குழந்தைத்தனமா விளையாண்டுகிட்டே மீனாட்சியை தூக்கிட்டு செம்ம ஹாப்பியா பேச்சோட வீட்டுக்கு போறாங்க. அப்போ இந்த மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவும் இவ்வளோ சந்தோஷமா ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போறத பார்த்த தனமும் நடந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு தெரியாததுனால ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நிக்க, அப்போ கரெக்டா அங்க போன டாக்டரும் இந்த மாதிரி என்னதான் நம்மளால மீனாட்சியோட பிளட் சாம்பிளை சரவணோட பிளட் சாம்பிளோட சேஞ்ச் பண்ணி வைக்க முடியலனாலும் இப்போ பூமியோட பிளட் சாம்பிளை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், அதனால கண்டிப்பா டிஎன்ஏ ரிப்போர்ட் இப்போ கூட நம்ம எதிர்பார்த்தபடி தான் வரும், ஸோ நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தைரியம் சொல்ல உடனே இதை கேட்ட தனமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம கண்ணை மூடி ஏற்கனவே அவங்க வேணுன அந்த பேச்சியம்மன் கிட்ட ரொம்பவே நன்றி சொல்ற மாதிரி ரொம்பவே நன்றிம்மா, நல்ல வேளை நான் உங்ககிட்ட வேணுன மாதிரியே நீங்க என்னோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா கண்டிப்பா பூமியையும் முத்தழகு அம்மாவையும் யாராலையும் பிரிக்கவும் முடியாது. அதே சமயம் என்னோட பையன் சரவண முத்தழகு அம்மா கூட சேர்ந்து பேச்சியோட குடும்பத்துல ரொம்பவே சந்தோஷமா வாழுவான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொன்னது மட்டும் இல்லாம நான் உங்ககிட்ட ரெண்டு வேண்டுதல் வச்சேன். ஒன்னு பூமியும் முத்தழகும் பிரியக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் அவங்களுக்கு சாதகமா வரணும்னு, சோ நீங்க அதை நிறைவேற்றிட்டீங்க. ஆனா இன்னொன்னு இந்த மாதிரி தப்பு பண்ண அஞ்சலிக்கு தண்டனை கொடுக்க சொல்லி உங்ககிட்ட வேண்டனே, அப்பனா நீங்க அடுத்து அதை தான் பண்ண போறீங்களா, தப்பு பண்ண அஞ்சலி ரெஜினாவையும் செம்மையா நீங்க தண்டிக்க போறீங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இந்த பக்கம் இருக்கும்போதே அந்த பக்கம் செம்ம சந்தோஷமா கார்ல போயிட்டு இருந்த அஞ்சலியோ திடீர்னு வயிறு வலியில கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கத்துன கத்துல பயந்து போன ரெஜினாவும் உடனடியா அவங்கள மறுபடியுமே அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வர, அப்போ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி உதவி பண்ணிட்டு இப்போ முத்தழகு பூமியை சேர்றதுக்காக உதவி பண்ணிட்டு இருக்க டாக்டரோ அஞ்சலிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட கர்ப்பப்பையில இருக்க பிரச்சனை ரொம்பவே அதிகமானதை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த அஞ்சலிக்கிட்டேயுமே சொல்ல உடனே இதனால அஞ்சலி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கஷ்டமும் பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த டாக்டர் அஞ்சலி கிட்டே ரெஜினா கிட்டே ரொம்பவே கோவமா, நீங்க முத்தழகோட உயிரையே பறிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்க கர்ப்பமா இருக்கும்போது நினைச்சு பண்ண காரியம் தான் இப்போ இவங்கள இந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா அஞ்சலியால கர்ப்பமே ஆக முடியாது. அதுக்கும் மேல ஒருவேளை அஞ்சலியை யாராவது மெடிக்கல் செக்அப் பண்ணாங்கன்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த குழந்தைக்கும் அம்மாவாகலன்ற விஷயத்தையுமே கண்டுபிடிப்பாங்க. அதனால இதுக்கப்புறமா கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப டாக்டர் இப்படி சொன்னதை கேட்ட அஞ்சலி ரெஜினாவும் செம்ம ஷாக்கோட இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு அப்பதான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா தனம் பேச்சம்மன் கிட்ட வேணுன மாதிரியே முத்தழகு பூமியும் பிரியாம இருக்கிறதுக்காக டிஎன்ஏ ரிப்போர்ட்ல முத்தழகுக்கும் பூமிக்கும் சாதகமான முடிவு வர்ற மாதிரி டாக்டர் மூலியமாவே அந்த அம்மன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி ஒவ்வொரு தடவையுமே பூமியோட அன்புக்காக தான் தான் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களோட மனசை தேத்திக்கிட்டு எவ்வளவு அநியாயமான விஷயத்தை பண்ணாலும் அது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு மட்டும் கிடையாது, பாவன்றதையுமே அவங்களுக்கு காட்டணுன்றதுக்காக பேச்சியம்மன் அவங்களுக்கு சரியான ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்க. சோ இதுக்கப்புறமாவது அஞ்சலி தான் பண்ற தப்பு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு திருந்துவாங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க இப்ப பண்ணிட்டு இருக்க மிகப்பெரிய பாவமான ஒரு அம்மாவையும் பொண்ணையும் பிரிச்சுட்டு இருக்க பாவத்தை அவங்க இத்தோட கைவிடுவாங்களா? அதுக்கும் மேல அவங்க பண்ண தப்புக்காக அவங்க எப்பதான் பூமிக்கிட்டையும் முத்தழகிட்டையும் மன்னிப்பு கேட்டு திருந்த போறாங்க? இது எல்லாமே எப்பதான் நடக்க போகுது? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.